ஒரு கப்பு வெள்ளை அவலை எடுத்து வாணலியில் போட்டு பொன்னிறமாக வறுத்துக்கணும். பாருங்கள், இது போல்.
இப்படி நல்லா வறுத்துக்கணும். நல்லா பாருங்கள், பாருங்கள், இப்படி செஞ்சால் இப்படி உடையுது பார்த்தீங்களா? இதை பைன் பவுடராக அரைச்சிடணும். பாருங்கள், நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சாச்சு. இது மாதிரி அரைச்சிக்கணும். முக்கால் கப்பு வெல்லம், அரை கப்பு தண்ணி.
வெல்லம் வந்து தண்ணியில் கரைஞ்சால் போதும். அரை அரை கப்பு வந்து மாவு எடுத்துருக்குறோம். பொடி பண்ண அவலோட அவல் மாவோட முக்கால் கப்பு தேங்காய் பாலும் முக்கால் கப்பு தண்ணியும் சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கும் கரைச்சிக்கணும். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு இந்த கலந்து வச்ச மாவை வந்து அதில் கொட்டி அடுப்பை வந்து சிம்மில் வச்சு அதை கைவிடாமல் வந்து க கலாரிட்டே இருக்கணும், கட்டிப்படாமல். மாவில் கொஞ்சமாக உப்பு போட்டணும். நம்ம காய்ச்சின வெல்லத்தை வந்து ஃபில்ட்ரு பண்ணி அதோட அந்த மாவோட கலந்து கட்டிப்படாமல் கைவிடாமல் கலரிட்டே இருக்கணும். மாவு வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம அடுப்புக்கிட்ட நின்று ஸ்லிம்மாகவும் ஸ்பீடாகவும் வச்சு கலந்துக்கிட்டே இருக்கணும். அப்புறமா வந்து முந்திரி பருப்பை சேர்த்திட்டு நல்லா க மேலும் கீழும் கலரணும். கரண்டி எடுத்து அந்த க அல்வாவை வந்து ஒரு தட்டில் வந்து சர்வ் பண்ணிடலாம். அதில் அப்படி பாருங்கள், நான் வந்து பண்ணியிருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி பண்ணிவிடுங்க. அருமையான சுவையில் வந்து நெய்யும் இல்லாமல் எண்ணெயும் இல்லாமல் தேங்காய் பால் அவல் அல்வா ரெடி.